வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் விருச்சிக ராசி அன்பர்களே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது குறிப்பாக செக்மெண்ட் வைசா பார்க்கலாம் தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா அது பத்தாம் இடத்தை பார்க்கணும் பத்தாம் அதிபதி எங்கே இருக்கார் ஏழாம் இடத்தில் சூரியனோட உட்கார்ந்துருக்கார் சுக்கிரனோடு சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் புதனோடு சேர்ந்திருக்கார் குருவும் சூரியனை இணைந்து சிவராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் பத்துக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு அப்போ தொழில் வியாபாரம் வேலை நன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு வேலை இல்லாதவருக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலையின் மூலமாக அங்கீகாரத்தை பெறக்கூடிய அமைப்பு நல்ல உழைச்ச நல்ல வேலை செய்து எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று இருக்கிறவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது வேலையில் ப்ரொமோஷன் இடமாற்றம் நீங்கள் நினைத்தவாறு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதுவும் ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கார் அப்போ எட்டில் போய் மறைகிறாரே அப்போ வேலையில் தொந்தரவு ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயம் இல்லை ஏன்னா பத்து குறைமன் தனக்கு பதினொன்றில் போய் உட்காந்துருக்கார் ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால ஒரு சில வழி வேதனைகளை கொடுக்கும் என்ன மாதிரி

இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கிறோம் ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பட்டு கொஞ்சம் அதாவது உங்களுடைய மேலதிகாரிகளோட கொஞ்சம் பேச்சு கேட்டு நடந்து கொள்வது சிறப்புங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது கடந்த ஒரு வருடங்களாக குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தார் அப்ப குரு பலன் இருந்ததா இல்லை அப்போ ஏதாவது ஒரு தடை இருந்ததுன்னு நான் எடுத்துக்கலாம் ஆனால் இப்போது குரு பகவான் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கார் அப்போது திருமணஸ்தானத்திலேயே குரு வந்து அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்போது உங்கள் மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் எனக்கு திருமணத்துக்கு வரன் இவங்க தான் வரணும் அப்படின்னு நெடு நாட்களாக ஒரு கனவு கண்டுகிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வரணும் இருக்கலாம் இல்லை ஏதாவது ஒரு குறை இருக்கலாம் ஜாதக பொருத்தம் ஆகல கட்ட பொருத்தம் இல்லை அந்த பொருத்தம் இல்லை ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டு இருந்திருக்கலாம் ஆனால் இப்போ இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு எந்த தடையும் கிடையாது ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா குரு ஏழு உட்கார்ந்து சுக்குரனும் கலத்திரக்காரகனான சுக்குரன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமை உட்கார்ந்துருக்கார் அப்போ கலத்திரக்காரகன் வலிமையா இருக்கு ஸ்தான அதிபதியும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால குருவினுடைய பலமும் இருக்கிறதுனால திருமண தடை என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக இல்லை திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு திருமணம் நடந்துடும் ஒரு சிலருக்கு இவர்தான் நமக்கு அப்படிங்கிறத அடையாளம் பாட்டு கூடிய தன்மையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிற முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிற தைரிய வீரியங்கள் பெறக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு நல்ல தைரியம் இல்லை வீரியம் இல்லை ஏதோ இருக்கிறோம் ஏதோ போயிட்டு இருக்கு ஏதோ தடைகள் நடந்துட்டு இருக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இருந்த இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ இதை செய்யலாம் இதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது மூன்றாம் இடம் என்பது பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த இடத்தை குரு பார்க்கிறார் மூன்றாம் அதிபதி தனக்கு ரெண்டுல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க அப்போ பெயரையும் புகழையும் தரக்கூடிய கடந்த காலத்தில் எத்தனை உழைப்பு போட்டோம் அந்த மற்றவங்களுக்கு தான் போச்சு எனக்கு கிடைக்கலையே என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருந்த விருச்சிக ராசி என்பர்கள் இன்னும் எமக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியே கொடுக்கலையே எங்களுக்கு ஒரு புகழையே கொடுக்கலையே எதை செய்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவாக இருந்து கொண்டு மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது சுக்கரன் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால் கலை சம்பந்தப்பட்ட துறை அழகு சம்பந்தப்பட்ட துறை நாட்டியம் சம்பந்தப்பட்ட துறை கலை அதாவது எந்த கலை ஆயக்கலை அறுவதன் சொல்லுவான் பற்றியில் எந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இரு இருக்கின்றவர்களுக்கும் அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொண்டு தாயின் மூலமாகவும் தந்தை தாய் தந்தை இவர்களுக்கெல்லாம் ஒரு குடைச்சலாக இருந்தது ஒரு வகையில் உடல்நலம் சார்ந்த தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது வீட்டில் இருந்தால் கூட ஒரு நிம்மதி இல்லை என்று இருக்கின்ற இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இனிமேல் ஒரு நிம்மதி குழந்தைகளால் நிம்மதி எங்களை பார்க்கறதுக்கு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற தன்மையும் ஒரு நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அடையாளம் கட்டக்கூடிய அந்த நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங் நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காதல் காதல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருந்தது காதல் நடந்து காதல் இருந்தது காதல்லையே ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக இருக்கிறோம் திருமணம் செய்யலாம் அப்படின்னா ஏதோ ஒரு தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது அவர் ஒத்துக்கல பெற்றோர்கள் ஒத்துக்கலை இந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருந்து கொண்ட அந்த காதலில் இருந்து அதில் ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு அமையுங்கிறதுலையும் எந்தவித கருத்தும் இல்லை அதே சமயம் ஒரு கூட்டு தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை மனைவி அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அதே சமயத்தில் பதினோராம் அதிபதி கணக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது நிச்சயமாக உண்டு அதே சமயத்தில் புதன் பகவான் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக நல்ல தன்மையில் இருக்கின்ற காரணத்தால் சொல்லி கொடுத்தல் போதனைகளை செய்வது சட்டம் நீதித்துறை இந்த மாதிரி தங்கம் சார்ந்த விஷயத்தில் தங்கம் முதலீடு அது தங்கத்தை தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் நிரசம் உ கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால விளையாட்டு துறையில் இருக்கின்ற இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு நல்ல புகழ் ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய தன்மை அதுல அடுத்த நிலைக்கு பரிணாமம் செல்லக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைகிறது தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்புகள் தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலிமையாக சுக்கரனோட சூரியன் சேர்ந்து வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால் தொழில் எந்த தொழில் தொழில் மூலம் அபிவிருத்தி தொழிலுக்கு லாபங்கள் தொழிலுக்காக கடன் கிடைக்கக்கூடிய தன்மை அந்த கடனை வைத்து அதன் மூலமாக கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது வெளிநாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு கேது பதினோராம் இடத்தில் அது கண்ணி இருக்கின்ற கேது நல்லது செய்யும் ஆனாலும் குருவினுடைய பார்வை அந்த பதினோராம் இடத்தின் மீது பதுகின்ற காரணத்தால் இதுவரைக்கும் லாபமே கிடைக்கல போட்ட முதலீடு தான் முதலீடுக்கு கூட ஒரு பெரிய இது கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்கள் லாபத்தை எதிர்நோத்து காத்து கொண்டிருக்கின்ற அனை விருச்சிகராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு நாலு காசு சேர்த்தக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது சுக்கரன் நல்ல சுக்கரன் சொகுசுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் ஆட்சி புலத்தோட வலிமையா இருக்கிறதுனால வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய வாங்கக்கூடிய யோகங்கள் சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் அந்த ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கரன் எட்டில் போய் மறைகி அப்போ சுக்கரன் எட்டல போய் மறையும் போது அப்போ அந்த இந்த ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியில வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்